வாங்க இன்றைக்கி கத்திரிக்காய் பொரியல் எப்படி செய்யணும்னு பார்க்கலாம். இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள், டேஸ்ட் ரொம்ப நல்லா இருக்குங்க. அதுக்கு கத்திரிக்காய் வந்து கட் பண்ணி அரிசி கழுவி வச்சுருக்க தண்ணியில் போட்டுக்கலாம். அப்போ தான் வந்து கத்திரிக்காய் வந்து கருத்து போகாமல் இருக்குங்க. இப்போ எல்லா கத்திரிக்காவும் கட் பண்ணி போட்டாச்சு. அப்புறம் 3 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்திக்கலாம். 1 ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் ஜீரகம் சேர்த்தி நல்லா பொரிய விட்டுக்கலாம். கடுகு ஜீரகம் பொரிஞ்சதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ஒரு பச்சை மிளகாய், ஒரு 10 பல் பூண்டை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கோம். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்து இதை நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். வெங்காயம் நல்லா வதங்கட்டுங்க. பூண்டு சேர்க்கும்போது டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளி சேர்த்திக்கலாம். பொடியாக நறுக்கி வச்சுருக்க தக்காளி சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்க கத்திரிக்காவை சேர்த்திக்கலாம். இந்த மாதிரி அரிசி கழுவுன தண்ணியில் போட்டு வைக்கும்போது கத்திரிக்காய் வந்து நிறம் மாறாமல் இருக்குங்க. இப்போ கத்திரிக்காய் சேர்த்தி ஒரு வதக்கு வதக்கி விட்டுக்கலாம். பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் நல்லா வதக்கியாச்சு. இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள், 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு கறி மசால் தூள் எடுத்து வச்சுருக்கோம். அதை சேர்த்து இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். கறி மசால் சேர்த்தும் போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்குங்க. சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிடவும் நல்லாயிருக்கும் இந்த பொரியல். ரச சாதத்தை தொட்டுக்கவும் சூப்பராக இருக்குங்க. அப்புறம் இந்த பொரியல் தேவையான அளவுக்கு கல்லுப்பு சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டுக்கிட்டு இப்போ இந்த அரிசி கழுவுன தண்ணி வந்து கொஞ்சம் தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதை கொஞ்சம் சேர்த்திக்கலாம். எப்பயுமே வந்து இந்த அரிசி கழுவுன தண்ணியில் செய்யும்போது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. குழம்போ பொரியலோ எது செஞ்சாலும் நல்லாயிருக்கும். இது நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு வேக வச்சுக்கலாம். இப்போ இது ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. இப்போ பார்த்திங்கன்னா பாதி தண்ணி சுண்டி கத்திரிக்காய் நல்லா வெந்து வந்திருக்கு. இன்னும் ஒரு 5 நிமிஷத்தில் பாருங்கள், எல்லா தண்ணியும் சுண்டி நல்லா கரெக்டான ஸ்டேஜில் வந்திருக்கு. இப்போ வந்து அரை மூடி அளவுக்கு தேங்காய் துருவி வச்சுருக்கோம். துருவின தேங்காய் அரை மூடி சேர்த்திக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. அவ்வளோதாங்க, கத்திரிக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நல்லா சூடான சாப்பாட்டில் நல்லெண்ணெய் ஊற்றி பிசைஞ்சு சாப்பிடவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். ரச சாதம் தயிர் சாதத்துக்கும் தொட்டுட்டு சாப்பிடவும் நல்லாயிருக்குங்க. அவ்வளோதான், தேங்காய் போட்டு கிளறியாச்சு. பொரியல் ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த பொரியல். நீங்களும் செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.